Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதல்ல ஒருத்தர் retirement பிளானிங்கை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருனாலே பாதி வெற்றி. அண்ட் என்ன மெயின் திங்னா, retirement planning பண்ண ஆரம்பித்தோடனே அது ஒரு கேல்குலேஷன் இருக்குது. அந்த கேல்குலேஷனை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. பயப்படலைன்னா நீங்கள் ஏதோ தப்பாக பண்ணுறீங்க கேல்குலேஷன் அர்த்தம்.
அப்படி
என்னால் முடியும். It's not going to happen immediately. நான் வந்து இப்போ 5 கோடி 6 கோடிங்கிறது நாளைக்கே வேணும்னு சொல்லலை. 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் இருக்குது ஃபார் சம்படி யங். அப்போ வந்து அந்த டைமில் நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணி என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பொட்டென்ஷியலை எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணலாம், எப்படி என்னோட இன்கம் ஏற்றி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் மேக்ஸிமைஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக most people have a good chance of success. But அந்த நம்பிக்கையை விடக்கூடாது. ஆமாம், எனக்கு என்ன பயம்னா யாருக்காவது ஹார்ட் அட்டாக்லாம் வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயம்.
நான் இப்போதான் சொல்ல வந்தேன் சரி, ஹார்ட் அட்டாக் வந்துருமா அப்படின்னு.
எனக்கு ஆமாம் ரொம்ப, ஏன்னா it's very dangerous. இப்போ 50 வயசு, நான் யூஸ்வலாக சொல்கிறது என்னென்னா 50 வயசுக்கு மேலே retirement planning கால்குலேட்டர்லாம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா பெட்டர் அட்வைசர் கிட்ட போயிடுங்க, அவங்க பார்த்து கொஞ்சம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்க இது வரைக்கும் சரியாக இன்வெஸ்ட் பண்ணலைன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை ஒரு 15 to 20 minutes தான் பார்க்கணும் ஒரு வருஷத்துக்கு. அந்த 15 to 20 மினிட்ஸில் இந்த retirement planning கால்குலேஷனையும் பண்ணணும். ஸோ இந்த 25 இயர்ஸ் 7%க்கு 30,000னா 6 கோடி ரூபாய், 50,000 எக்ஸ்பென்சஸ்னால் 10 கோடி ரூபாய். ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் போயிட்டே இருக்கும். ஓல்டர் ஏஜில் ஹெல்த்னால உங்களுக்கு சடன் எக்ஸ்பென்சஸ் வரும். திடீர்னு ஒரு புது ட்ரக்கு நீங்கள் மாதம் மாதம் சாப்பிட்ணும், ஒரு ட்ரக்கு ஒரு மாத்திரை 2000 ருபீஸ்னு சொல்லலாம், ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கணும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபேக்டர் பண்ணிங்கன்னா அந்த பணவீக்கம் பார்த்தீங்கன்னா அந்த 7% த்ரூ அவுட் the life ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளோட வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு வகையில வந்துடும்.
இப்போதான் வருது ஷாக். இப்போ ஃபஸ்ட்டு ஷாக் வந்து 6 கோடி, அதுவே ஷாக்கு தான். பட் செகண்ட் ஷாக் is நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணேன். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 75% to 100% of your current expenses நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் மாதம் மாதம். இப்போ ஏர்லி ரிட்டையர்மெண்ட்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏர்லி retirement ஆனோம்னா அவங்க 2 to 3 times more than expenses invest பண்ணணும். இப்போ எனக்கு 30,000 எக்ஸ்பென்சஸ்னால் நான் 90,000 இன்வெஸ்ட் பண்ணேன்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸில் ரிட்டையர் ஆகலாம். நீங்கள் யங்காக இருக்கும்போது சேலரி வரும்போது நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். பட் நீங்கள் retirement is not like that. உங்களுக்கு இன்கம் கிடையாது. ஸோ நீங்கள் நிறைய ரிஸ்க் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அதை லூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பட்டாபிராம், ரைட்டர், ஃப்ரீ ஃபின்கேர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம வந்து retirement planning பற்றி பேச போகிறோம். அதாவது retirement planning அப்படின்னா what are the first few things that they have to consider?
ஐயோ, இது பெரிய கொஸ்டின்.
முதல்ல ஒருத்தர் retirement பிளானிங்கை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருனாலே பாதி வெற்றி.
அது எந்த ஏஜில் பண்ணணும் அதுவும் சொல்லியிருக்கேன்.
As early as possible.
Okay,
அதுதான் பெஸ்ட்டு. ஸோ சம்பளம் வந்ததுக்கப்புறமே as soon as, ஆமாம், ஸோ
அப்போலேருந்தே எப்போ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுறாங்களோ அதே டைமில் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் பிளான் பண்ணிக்கலாங்கிறீங்க.
அதே டைமில் retirement பிளான் பண்ணணும். அதுதான் ஐடியல்.
ஓகே, அப்போ அதுக்கான ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு முன்னாடி இருக்கணும்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. அதனால தான் சொன்னேனே, ரிட்டையர்மெண்ட்டை பற்றி எப்போ ஒருத்தர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்போவே பாதி வெற்றி. But if it is done earlier, that is 30ஸ்குள்ளே பண்ணிட்டாங்கன்னா அப்போவே பாதி வெற்றி.
இது எப்படி தெரியுமா சார் இருக்குது? Well begun is half done அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், well begun is half done, 100% true for retirement. And என்ன மெயின் திங்னா, retirement planning பண்ண ஆரம்பித்தோடனே அது ஒரு கேல்குலேஷன் இருக்குது. அந்த கேல்குலேஷனை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. பயப்படலைன்னா நீங்கள் ஏதோ தப்பாக பண்ணுறீங்க கேல்குலேஷன் அர்த்தம்.
அப்படி
அப்படி. ஸோ டெஃபினட்டாக பயமாக இருக்கும். அந்த கார்பஸை பார்த்தா பல கோடி இருக்கும். நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாத போது எப்படிடா பல கோடி நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே இருக்காது யாருக்குமே. டெஃபினட்டாக இதை வந்து கமெண்ட்ஸில் அவங்க ட்ரை கால்குலேட் பண்ணாங்கன்னா, நம்ம இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுற தம் ரூல்ஸ் அவங்க கால்குலேட் பண்ணாங்கன்னா எல்லாரும் கத்துவாங்க. பட் அந்த நம்பிக்கை இருக்கணும், என்னால் முடியும். It's not going to happen immediately. நான் வந்து இப்போ 5 கோடி 6 கோடிங்கிறது நாளைக்கே வேணும்னு சொல்லலை. 20 years 25 years இருக்குது ஃபார் சம்படி யங். அப்போ வந்து அந்த டைமில் நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணி என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பொட்டென்ஷியலை எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணலாம், எப்படி என்னோட இன்கம் ஏற்றி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் மேக்ஸிமைஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக most people have a good chance of success. But அந்த நம்பிக்கையை விடக்கூடாது. அதை பார்த்தோன்னே மலைப்பாக தான் இருக்கும். ஐயோ என்னால் முடியவே முடியாது, இருந்தாலும் ஏதோ வளரான்னு நான் 100% எல்லாரும் சொல்லுவாங்க. But that is natural reaction. 3 வாரம் தூங்காதவங்களாம் இருக்காங்க என்னோட கேல்குலேட்டர்ஸ் யூஸ் பண்ணி. எனக்கு நான் பயம்.
அதை நினச்சி நினச்சி
ஆமாம், எனக்கு என்ன பயம்னா யாருக்காவது ஹார்ட் அட்டாக்லாம் வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயம்.
நான் இப்போதான் சொல்ல வரேன் சார், ஹார்ட் அட்டாக் வந்துருமா அப்படின்னு.
எனக்கு ஆமாம் ரொம்ப, ஏன்னா it's very dangerous. இப்போ 50 வயசு, நான் யூஸ்வலாக சொல்கிறது என்னென்னா 50 வயசுக்கு மேலே retirement planning கால்குலேட்டர்லாம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா பெட்டர் அட்வைசர் கிட்ட போயிடுங்க, அவங்க பார்த்து கொஞ்சம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்க இது வரைக்கும் சரியாக இன்வெஸ்ட் பண்ணலைன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் ரிசல்ட். அவங்க டைமும் இருக்காது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்ஃபேக்ட் நான் செமினார்ஸ்லேயே சொல்லுவேன், யங் பீப்புளை கூட்டுவாங்க retirement planning பற்றி. ஓல்டர் பீப்புள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அவங்க அப்படியே பேயறிஞ்ச மாதிரி இருப்பாங்க.
ஸோ அப்போ பிபி வந்து ஷூட் அப் ஆகிட்டு எங்கேயோ போயிருக்கும்.
அதுதான், அது எனக்கு ரொம்ப பயம். I don't think that will happen. I hope so it will not happen. So டெஃபினட்டாக அந்த ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து ஷாக்கிங்காக தான் இருக்கும். அது இருந்தால் தான் அது கரெக்ட் பாத். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதை நீங்கள் வந்து அந்த மென்டலாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அந்த தாண்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அதுதான் first mental preparation for retirement plan.
Start early, start simple.
Start simple. ஆமாம்,
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அட்லீஸ்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணால், பட் ஸ்டார்ட் ஏர்லி அப்படிங்கிறது best advice for ever இல்லை?
Start, exact, yes.
Okay. So retirement பிளானிங்கில் நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அவங்க ஆரம்பிக்கிறாங்களோ அது நல்லது, அது okay. But asset after retirement எப்படி இருக்கணும் ஆக்சுவலி? எப்படி இருந்தால் it is like okay, இது வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அவங்க இருக்காங்கப்பா, சேஃப் ஜோனில் இருக்காங்கப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ஸோ அதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணலாமா? இப்போ let's say எனக்கு வந்து ஒரு 30 வயசாகுது. என்னுடைய சேலரி வந்து, இல்லை, என்னுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து 30,000. என்னுடைய monthly expenses 30,000.
ஓகே, per month
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 30,000 வந்து என்னோடய வாழ்நாள் பூரா நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த 30,000இல் வந்து என்னுடைய அம்மா அப்பாவுக்கு எக்ஸ்பெண்டிச்சரை சேர்க்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ரிட்டையர் ஆகும்போது அவங்க இருக்க மாட்டாங்க டிப்பிக்கலி. ஸோ அந்த எக்ஸ்பென்சஸும் சேர்க்க வேண்டாம். பசங்க ஹோப்ஃபுல்லி அவங்க இண்டிபெண்ட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ், அவங்களுடைய டியூஷன் ஃபீ அதெல்லாம் சேர்க்க வேண்டாம். இஎம்ஐஸ் எல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நான் ரிட்டையர் ஆகும்போது எனக்கு இஎம்ஐஸ் இருக்கக்கூடாது ஹோப்ஃபுல்லி.
கூடாது, ஹோப்ஃபுல்லி.
ஸோ அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ணிவிட்டு பேசிக் எக்ஸ்பென்சஸ் ஒரு ரீசனபிளி கம்ஃபர்டபுள் லைஃப்க்கு இப்போ எனக்கு என்ன எக்ஸ்பென்சஸ்? ஸோ ஒரு 30 வயசு ஒரு ஆசாமி 30,000 ஒரு பேசிக்காக பண்ணால் 55 வச்சுப்போம் retirement ஏஜ். இப்போ 60லாம் retirement ஏஜ் யாருக்கும் கிடையாது, ஹெல்த்தே இருக்காது யாருக்கும். பேச்சுக்கு 60 இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா லைஃப் ஸ்டைல் டிசிஷன்ஸும் வந்தாச்சு. I don't think they can work until 60. And கார்பரேட்லலாம் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி ஐடி செக்டர்லாம் 50 ஆனாலே எப்போ வீட்டுக்கு அனுப்புவாங்கங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ 55 வச்சுப்போம். 7% இன்ஃப்ளேஷன். வருஷா வருஷம் அவங்களுடைய செலவு வந்து 7% ஏறிட்டே போகுது. நான் சொல்கிற செலவு வந்து அந்த இப்போ இருக்கிற செலவு. ஸோ பிட்வீன் now இந்த 30 to 55 வந்து 25 இயர்ஸ் இருக்குது, நடுவில் செலவு வரும்.
கரெக்ட்,
ஸோ இந்த கால்குலேஷனை வந்து எவ்ரி இயர் பண்ணணும். ஒரு தடவை பண்ணிட்டு Inputs எல்லாம் வேரி ஆகும், அசம்ஷன்ஸ் எல்லாம் வேரி ஆகும்.
because it varies.
ஸோ ஒரு வருஷம் ஒரு தடவை பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு தடவையும் அந்த நான் சொன்னேன் இல்லையா, போன எபிசோடில் சொன்ன மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை ஒரு 15 to 20 minutes தான் பார்க்கணும் ஒரு வருஷத்துக்கு. அந்த 15 to 20 மினிட்ஸில் இந்த retirement planning கால்குலேஷனையும் பண்ணணும்.
ஓகே, ஐடியலி
ஸோ அந்த ஐடியலி பண்ணணும். ஸோ இப்போது 25 இயர்ஸ் டைம் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டுக்கு. 7% இன்ஃப்ளேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த 30,000 2,000 மல்டிப்ளை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நான் சொல்கிறது தம் ரூல், எக்ஸாக்ட் கால்குலேஷனில் நிறைய கால்குலேட்டர்ஸ் இருக்குது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் சொல்கிறது பெஸ்ட் சிம்பிள், உடனே பண்ணுறதுக்கு தம் ரூல். இந்த 30,000 இன்டூ 2,000 பண்ணிங்கன்னா 6 கோடி ரூபாய். 6 கோடி ரூபாய் எனக்கு 55 வயசில் இருந்தால் என்னால் 7% பணவீக்கத்தை ஓரளவுக்கு என்னால் ஹேண்டில் பண்ண முடியும்.
சர்வை பண்ண முடியும்.
Of course for next 30 years, 55லேருந்து 85 வயசு வரைக்கும் அப்ராக்சிமேட் நான் சொல்கிறது. ஸோ இந்த 2000ங்கிற ஃபேக்டர் வந்து நான் சொல்கிற நம்பர்ஸ் 25 years 7%, அதுக்கு மட்டும்தான் இந்த 2000 கணக்கு. நீங்கள் வேறு ஏதாவது இன்புட்ஸ் இருந்தால் அது மாறிடும், மல்டிபிள் மாறும். ஸோ இந்த 25 இயர்ஸ் 7%க்கு 30,000னா 6 கோடி ரூபாய், 50,000 எக்ஸ்பென்சஸ்னால் 10 கோடி ரூபாய். ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் போயிட்டே இருக்கும். ஸோ இப்போது சப்போஸ் உங்களுக்கு வந்து 20 இயர்ஸ் தான் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டுக்கு, நீங்கள் 6% இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிறீங்கன்னா 1200 ஆகிடும். அந்த மல்டிபிள் 2000ங்கிற மல்டிபிள் வந்து 1200 ஆகிடும். ஸோ அது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் பெட்டர் கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறது. பட் நான் சொன்ன அந்த பல கோடி ரூபாங்கிறது இதுதான். இப்போ ஒருத்தருக்கு வந்து 30,000 எக்ஸ்பென்சஸ்னால் டிப்பிக்கலாக அவருக்கு அந்த சம்பாத்தியமும் மோரலஸ் க்ளோஸ் டு that தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ அவருக்கு வந்து 6 கோடி ரூபான்னா அவர் கஷ்டமாக தான் இருக்கும், அவருக்கு டெஃபினட்டாக மலைப்பாக தான் இருக்கும். பட் அந்த நம்பிக்கையே விடக்கூடாது. இப்போ உடனே எனக்கு பணம் தேவையில்லை, உடனே யாரும் 6 கோடி ரூபான்னு சொல்லிடல, 25 வருஷம் இருக்குது. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு கோல் வந்து என்னுடைய எக்ஸ்பென்சஸை நான் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப ஏற்றிட்டே போகக்கூடாது. என்னோடய இன்கம்மை எவ்வளவு முடியுமோ I should increase. And increase income ஆக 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 என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் ஏற்றிக்கிட்டே போகணும். அந்த வெரி இம்பார்ட்டண்ட் இந்த ரெண்டு விஷயம், அந்த ப்ரப்போர்ஷனை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
மெயின்டைன் பண்ணு. Again striking a balance.
Again striking a balance. இது கேட்டால் போர் அடிக்கும், பட் இதுதான் Simple fact.
No, this is a fact, this is the truth. Yes.
இந்த 6 கோடி ரூபாய்க்கு நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதான் next question. So retirement planning வந்து ரெண்டு பார்ட்ஸ் இருக்குது. ஒன்று, கம்ஃபர்டபுள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கார்பஸ் வேணும், எவ்வளோ தொகை வேணும். கம்ஃபர்டபுள் ரிட்டையர்மெண்ட்னா இந்த பணவீக்கத்தை கால்குலேட் ஃபேக்டர் பண்ணணும். That is பணவீக்கம் பிஃபோர் retirement, பணவீக்கம் ஆஃப்டர் retirement.
After retirement.
யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன், ஒரே பணவீக்கம் யூஸ் பண்ணுங்கள், 7% through out life.
Okay okay okay,
ஏன்னா வந்து இப்போது வந்து லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி இருக்கும்.
correct.
இப்போ நான் வந்து Android phone use பண்ணுறேன், நெக்ஸ்ட் இயர் நான் ஐஃபோனுக்கு மாறுவேன், நான் அப்புறம் ஒரு
Cost of living. ஒரு கார், நார்மல் கார்லேருந்து ஒரு செடான் அந்த மாதிரியா
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம retirement கார்பஸும் ஜாஸ்தியாகிட்டே போகும். ஏன்னா நான் திருப்பி I cannot downgrade my life. அதை டவுன்கிரேட் பண்ணேன்னா அது தோல்வி. I don't want that. So நான் அதனால தான் சொல்கிறேன், அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு அப்கிரேட் பண்ணுங்கள். முதல்லயே கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா அதை மேனேஜ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய கம்ஃபர்டபுள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன கார்பஸ் தேவை. ரெண்டாவது, இந்த 7% இன்ஃப்ளேஷனுங்கிறது த்ரூ அவுட் the life இருக்க போகுது. Early, that is before retirement இந்த மாதிரி life style changes, after retirement health problems வரும். ஓல்டர் ஏஜில் ஹெல்த்னால உங்களுக்கு சடன் எக்ஸ்பென்சஸ் வரும். திடீர்னு ஒரு புது ட்ரக்கு நீ மாதம் மாதம் சாப்பிட்ணும், ஒரு ட்ரக்கு ஒரு மாத்திரை 2000 ருபீஸ்னு சொல்லலாம், ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கணும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபேக்டர் பண்ணிங்கன்னா அந்த பணவீக்கம் பார்த்தீங்கன்னா அந்த 7% த்ரூ அவுட் the life ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளோட வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு வகையில் வந்துடும்.
நிறைய பேர் என்ன தப்பு சொல்லுவாங்க, நான் ஓல்டேஜ் ஆனால் நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண மாட்டேன். பட் you can see எவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸில் senior citizens are eating, they travelling.
And they're traveling also, sir. Yeah.
எல்லாரும் they travel, they eat, they enjoy just like everybody else.
பண்றாங்க. Yes.
அது நல்லதா கெட்டதாங்கிறது வேற விஷயம், But they spend.
Yeah. Yes.
So அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பார்ட்டி வந்து ஒரு retirement வரைக்கும் தான் இல்லை, party is until you die. So அந்த பார்ட்டி ஸ்டாப் ஆகக்கூடாது. இப்போ நான் ரெஸ்பான்சிபிளாக பார்ட்டி பண்ணேன்னா வாழ்க்கை முழுக்க ரெஸ்பான்சிபிளாக பார்ட்டி பண்ணலாம். இப்போ நான் லாவிஷாக நாளைக்கு இல்லை, as if there's no tomorrow அப்படின்னு நான் பார்ட்டி பண்ணேன்னா டெஃபினட்டாக there will be no tomorrow.
Lavisha. No tomorrow. Nah. <laughs> Very true, very true. Well said. Yeah.
அதுதான் பேசிக் ரியாலிட்டி. ஸோ the first part is இந்த கார்பஸ். இந்த கார்பஸ் வந்து 7% அதாவது எக்ஸ்பென்சஸ் வந்து 7% இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி கார்பஸ் தான் இந்த கேல்குலேஷன் நான் போடுறது. அஃப்கோர்ஸ் இந்த 2000 எப்படி வந்ததுன்னா அந்த ஃபுல் retirement planning கால்குலேஷன் நான் பண்ணதுனால நான் சொல்கிறேன். ரொம்ப க்ரூடான மல்டிப்புளாக இருக்கலாம், பட் நீங்கள் ஆக்சுவல் கால்குலேட்டரில் பஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த நம்பர்ஸ் அப்ராக்சிமேட்டாக மேட்ச் ஆகும். ஸோ இன்ஃப்ளேஷனை வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் ஃபேக்டர் பண்ணணும். நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க. நான் செலவழிக்க மாட்டேன், நான் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஓகே, மேக்ஸிமம் நான் அலோவ் பண்ணுறது 6%ஆக வச்சுங்க, 1% குறைச்சிங்க இன்ஃப்ளேஷனை maybe after retirement. And second part வந்து இந்த கார்பஸுக்கு இந்த நெக்ஸ்ட் 25 இயர்ஸ்க்கு நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ தான் வருது ஷாக். இப்போ ஃபஸ்ட்டு ஷாக் வந்து 6 கோடி, அதுவே ஷாக்கு தான். பட் செகண்ட் ஷாக் is நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 75% to 100% of your current expenses நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் மாதம் மாதம்.
இதுதான் உண்மையான ஹார்ட் அட்டாக்.
அது எல்லாராலையும் முடியாது.
முடியாது. எப்படி முடியும்?
உங்களால் இப்போது எனக்கு 60,000 ரூபாய்
அதாவது 75% to 80% நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண சொல்றீங்கன்னா எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் இன்வெஸ்ட் பண்ண சொல்றீங்கன்னா why should I do that அப்படி தான் கேட்பேன். How will I do that?
How will it? இப்போது 60,000 ரூபாய் எனக்கு இல்லை 75,000 ரூபாய் சம்பளம் இருந்து எனக்கு 30,000 எக்ஸ்பென்சஸ் இருந்தால் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், கம்ஃபர்டபுளாக என்னால் ரிட்டையர் ஆக முடியும். ஆனால் 75,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் 50,000 ரூபாய்க்கு செலவழிப்பான்.
வரவு எட்டனா செலவு பத்தானா மாதிரி தான் அது.
அதே மாதிரி தான். ஸோ அந்த ஏற்றிக்கிட்டே போகக்கூடாது. இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். அட்லீஸ்ட் 50%ஆவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் சொல்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்கள் சேலரியாக இருந்தால் அந்த இபிஎஃப் டிடக்ஷனை இன்க்ளூட் பண்ணி நான் சொல்கிறேன். இந்த எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன், எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனாக அதுக்கு இருக்குது இபிஎஃப்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்து ப்ளஸ் நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட், டோட்டல் அமௌண்ட் வந்து அட்லீஸ்ட் 50% ஆஃப் எக்ஸ்பென்சஸ் இருக்கணும்.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோவர் சைடில் நம்ம பார்க்கும்போது அது வந்து 15 சொல்கிறீங்க நீங்கள். அண்ட் அப்பர் லிமிட் வந்து எவ்வளோ வேணால் இருக்கலாம். 75 மேலே இருந்தாலும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறீங்க.
அப்சல்யூட்லி, Absolutely, Absolutely.
okay.
இப்போ ஏர்லி ரிட்டையர்மெண்ட்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏர்லி retirement ஆனோம்னா அவங்க 2 to 3 times more than expenses invest பண்ணணும்.
இப்போ எனக்கு 30,000 எக்ஸ்பென்சஸ்னால் நான் 90,000 இன்வெஸ்ட் பண்ணேன்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸில் ரிட்டையர் ஆகலாம்.
I had a question of early retirement, but okay, anyway, நீங்கள் இப்போயே சொல்லிட்டீங்க.
பட் இதுதான் பேசிக் லாஜிக். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க வித் ரெஸ்பெக்ட் டு your எக்ஸ்பென்சஸை பொறுத்து தான் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ரிட்டையர் ஆக போகிறீங்கிறத டிசைட் பண்ணணும். ஸோ இந்த பிக் ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இதை சாதகமாக ரிசல்ட் வரத்துக்காக இன்ஃப்ளேஷனை குறைப்பாங்க, ரிட்டர்னை ஜாஸ்தி பண்ணிவிடுவாங்க. ரிட்டர்ன் வந்து நான் வந்து 10% போட்டிருக்கேன். நான் இப்போ சொல்கிற அமௌண்ட் வந்து 75%ங்கிறது ஐடியல்ங்கிறது வந்து 10% ரிட்டர்ன் போட்டிருக்கேன். 10% ரிட்டர்ன்லாம் எனக்கு கம்மி, நான் 15% ரிட்டர்ன் போடுவேன்மா. அது வந்து இம்ப்ராக்டிக்கல். உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஸ்டாக் மார்க்கெட்னா உங்களை கேட்டால் ரிட்டர்ன் கொடுக்க போகுது, அது பாட்டுக்கு என்ன கொடுக்குமோ அதான் கொடுக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளேஷனுங்கிறது உங்கள் கையில் இல்லை. நீங்கள் என்ன தான் நான் ஃப்ரூகலாக இருப்பேன், நான் லைஃப் ஸ்டைல் என்ஹான்ஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னால் கூட ஏதாவது வியாதி வந்தால் இன்ஃப்ளேஷன் வந்துடும், எக்ஸ்பென்சஸ் இன்ஃப்ளேட் ஆகிடும். ஸோ அதனால் சில விஷயங்கள்லாம் நம்ம கையில் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறத மட்டும்தான் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். So that is the big challenge in retirement planning. நான் தான் சொல்கிறேன், ஒரு ஒரு தடவை செலவழிக்கும் போதும் எஸ்பெஷலி லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுற மாதிரி செலவு அண்ட் ரெக்கரிங் செலவு சில, அதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் கார்லேருந்து நீங்கள் டூ வீலர் ஷிஃப்ட் பண்ணுறீங்கன்னா it's not a one time change. நீங்கள் அந்த காருக்கு என்னெல்லாம் ரிப்பேர் பண்ணுமோ, மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அதெல்லாம் டவுன் the line நீங்கள் பண்ணும்போது அது ஆல்மோஸ்ட் 10 டைம்ஸ் டூ வீலர் இருக்கும். நீங்கள் டூ வீலருக்கு என்ன மெயின்டெனன்ஸ்க்கு செலவழிக்கிறீங்களோ 10 டைம்ஸ் இருக்கும் காருக்கு. ஸோ நீங்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் இல்லை, நீங்கள் கார் வாங்கிட்டு அது முடிஞ்சு அந்த முடியாது. நீங்கள் அந்த செலவும் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, உங்களுடைய எல்லாமே ஜாஸ்தி ஆயிடுச்சு.
Maintenance cost.
அதை நீங்கள் யோசிச்சு தான் நீங்கள் லைஃப் ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் காரில் அந்த சொகுசை நீங்கள் கண்டுட்டீங்கன்னா திருப்பி you won't go back to two wheelers, especially in after retirement. So அதுதான் கொஞ்சம் அந்த யோசிச்சு பண்ணுறது better. So that is what I would like.
Okay, so that's a wise decision that they have to make and a conscious decision that they have to make. Okay. So இப்போ ராங் பர்செப்ஷன்ஸ், தவறான விஷயங்கள் when it comes to retirement planning என்னென்ன பர்செப்ஷன்ஸ் இப்போ வந்து நிலவிட்டு இருக்கு ப்ரெவலண்ட்டாக?
நிறைய இருக்குங்க. ரெட்டிட்னு ஒரு ஃபோரம் இருக்குது, அதில் வந்து என்ன பயங்கரமாக கழுவி ஊற்றுவாங்க இந்த ரிட்டையர்மெண்ட்டை பற்றி.
ஆமாம், being a writer you, yeah.
ஆமாம், அதில் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஈஸியாக இன்ஃப்ளேஷனை தாண்டி என்னால் ரிட்டர்ன்ஸ், இப்போ இன்ஃப்ளேஷன் 7%னா என்னால் 5% அபவ் இன்ஃப்ளேஷன், அதாவது நான் 12% ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ரிஸ்க் எடுத்து என்னால் ரிட்டர்ன் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் யங்காக இருக்கும்போது சேலரி வரும்போது நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் ரிஸ்க் எடுத்தால் கூட நெக்ஸ்ட் மந்த் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் 50% கீழே இறங்கினா கூட அடுத்த மாதம் உங்களுக்கு சேலரி வந்துடும். உங்களோட எக்ஸ்பென்சஸ் அந்த உங்கள் வண்டி அந்த சேலரினால ஓடிடும். பட் நீங்கள் retirement is not like that. உங்களுக்கு இன்கம் கிடையாது. உங்களுடைய மெயின் சோர்ஸே வந்து அந்த கார்பஸ்லேருந்து வர ரிட்டர்ன் தான் உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். ஸோ நீங்கள் நிறைய ரிஸ்க் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அது லூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு. அதாவது higher risk is equal to higher ரிவார்டுங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஹையர் ரிஸ்க்னா ஹையர் ரிஸ்க் தான், ஹையர் ரிவார்ட்ஸ் வரலாம், வராமல் போகலாம். ஸோ அதுதான் பிக்கெஸ்ட் பர்செப்ஷன். எஸ்பெஷலி இந்த ஏர்லி retirement கும்பலில் அவங்க என்ன சொல்கிறாங்க, I still have age, நான் நிறைய ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் ஆஃப்டர் retirement. அண்ட் அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னோடய எக்ஸ்பென்சஸ் அவ்வளோ இருக்காது, நான் வந்து சிக்கனமாக இருப்பேன்பாங்க. சில விஷயங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் சிக்கனமாக இருந்தாலும் there are other factors. திடீர்னு உங்களுக்கு ஃபேமிலி மெம்பருக்கு ஏதாவது ஆகலாம், உங்களுக்கு ஏதாவது ஆகலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது.
அன்பிரசிடென்டட் ஹேப்பனிங்ஸ் எல்லாம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபேக்டர் பண்ணணும், ஓரளவுக்கான கம்ஃபர்ட் லெவல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் அந்த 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 தவறுகள் தான் நிறைய பேர் பண்ணுறது. அதாவது என்னால் ரிட்டையர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன், அது டெஃபினட்டாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. நிறைய எப்போதுமே எந்தாவது ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இல்லை நீங்கள் அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். அஃப்கோர்ஸ் நான் என்ன சொல்கிறேன், அந்த 30 இயர் ஓல்டுக்கு இப்படி இப்போதே இம்மீடியட்டாக எல்லாமே வரணுங்கிற அவசியம் இல்லை. But it will come over 10 years, 15 years. So அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கிறது பெட்டர், அவ்வளோதான்.
சார், இப்போ வந்து ஒருத்தர் தன்னுடைய financial goals, retirement planning plus debts, இதை எப்படி வந்து அவர் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம்?
ஐடியல் ப்ரொபோர்ஷன்னு பார்த்தீங்கன்னா எகெயின் ஷாக்காக தான் இருக்கும். 30% டேக் ஹோம் பேயில் 30% expenses, 30% EMI, 30% investment, மீதி ஒரு 10% அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ்ன்னு வச்சுக்கலாம், மிஸ்லேனியஸ்.
okay,
இதுதான் ஐடியல் பேலன்ஸ் நான் சொல்கிறது. பட் நிறைய பேரால் அந்த ஐடியல் பேலன்ஸ் வர வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்கன்னா ஈவன் டபுள் இன்கம்மாக இருந்தால் கூட இஎம்ஐ அவங்க எடுக்க ஆரம்பித்தோடனே 40 to 45% of the total income, ஒரு ஃபேமிலியோட டோட்டல் இன்கமோட 40 to 45% take home pay டெஃபினட்டாக இஎம்ஐ இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த 10-15% நீங்கள் எக்ஸ்பென்சஸில் கை வைக்க முடியாது. நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும், எக்ஸ்பென்சஸ் போயிட்டு தான் இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் கை வச்சுருவாங்க, வேறு வழியே இல்லை. ஸோ அதுதான் நான் எப்போவுமே சொல்கிறேன், நீங்கள் வீடு வாங்குறது கூட எப்போ வாங்குறதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் பிளானிங் தேவை. ஸோ முதல்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஓரளவுக்கு கண்டினியூ பண்ணணும் டியூரிங் the EMI period. அந்த அட்லீஸ்ட் 20%, 25% என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். இஎம்ஐயை நான் வச்சு மேனேஜ் பண்ணுறேன். ஸோ இன்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாகிற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். நான் 25லேயே வீடு வாங்குறேன்னு நிறைய பேர் அவசரப்படுறாங்க. வாங்காதீங்க, 30 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், 32 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களுக்கு இன்கம் ஜாஸ்தியாக இருக்கும், நீங்கள் ஹையர் பொசிஷனுக்கு போயிருப்பீங்க. ஸோ உங்களால் இந்த பெட்டர் பேலன்ஸ் பண்ண better வாங்கலாம் hopefully.
அப்போ இன்னும் ஒரு பெட்டர் ஹோமாக கூட வாங்கிடலாம் அவங்க. They can even plan something better hopefully.
ஆனால் Real எஸ்டேட்டை பற்றி யாருக்கும் தெரியாது. பட்
இல்லை சொல்கிறேன், ஜென்ரலாக அவங்க வந்து கொஞ்சம் சேலரி ஹை ஆக ஆக they can plan a better living lifestyle.
better, yes possible, yes possible. இதுதான் இந்த பேலன்ஸ். நான் என்ன எப்பவுமே இந்த 30% 30%லாம் கணக்கு வைக்க முடியாது. நீங்கள் ஹோம் லோன் வாங்குறீங்களோ கார் லோன் வாங்குறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோ ஆகாமல் பார்த்துக்கணும். Investments can come down by 10%, 15% குறையலாம்,
அது கொஞ்சம் வந்து 5 plus plus or minus வரலாம், மேலே கீழே 30ல, பட் not zero.
வரலாம், வரலாம், எக்ஸாக்ட்லி. அதை பற்றி Zero ஆச்சுன்னா தென் அந்த டைம் போச்சு, திருப்பி அந்த டைம் உங்களுக்கு வராது.
Yeah,
அது என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணுறேன்னு ஒரு அவசரப்படுவாங்க, ப்ரீ க்ளோஸருக்கு ஒரு அவசரப்படுவாங்க.
ப்ரீ க்ளோஷர்
அப்போ திருப்பி அகைன் டைம் போயிடும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை கை வச்சு இங்கேருந்து இருப்பாங்க.
ஒன்ஸ் நீங்கள் ஹோம் லோன் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது விட்டுருங்க. இப்போ ஏன்னா இப்போ இஎம்ஐ வந்து let's say 50,000 இருக்குன்னு வச்சுக்கலாம். இஎம்ஐ ஓகே, இன்றைக்கி 50,000 வந்து ஜாஸ்தியாக தான் தெரியும். பட் நீங்கள் காலடைவில் பார்த்தீங்கன்னா உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த 50,000 கம்மியாகிட்டே இருக்கும் ரிலேட்டிவ்லி, அந்த வேல்யூ பண வீக்கத்தினால. ஸோ அது நெகட்டிவ் கம்பவுண்டிங் மாதிரி ஆகிடும். ஸோ அதை விட்டுடுங்க. தானாக விட்டுட்டிங்கன்னா அது இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இருக்கிற வரைக்கும், உங்களால் ரீசனபிளாக உழைக்க முடியுங்கிற உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கிற வரைக்கும் இஎம்ஐ இருக்கிறதுல தப்பே இல்லை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நான் எதுக்கு பேங்க்கில் பே பண்ணணும்? அது வந்து நியாயமான பார்ட்டர் தான். இப்போது உங்ககிட்ட கேஷ் டவுன் கொடுத்து வீடு வாங்குற அளவுக்கு பைசா இருந்தால் நீங்கள் பேங்க்கிட்ட போகவே போகிறதில்ல. யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பைசா இல்லை. ஸோ அதனால தான் நீங்கள் பேங்க்கிட்ட போகிறீங்க. பட் பேங்க்கிட்ட போனால் அவனுக்கு நீங்கள் ஊதியம் கொடுத்து தானே ஆகணும். அதுக்கு அதுதான் அந்த இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் அவன் கொடுத்துட்டு போங்க, பரவாயில்ல. ஓவர் 15 இயர்ஸ் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஒரே அளவு டைமில் அந்த இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பே பண்ண போதில்லை. அந்த 15 இயர்ஸில் நீங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பே பண்ணுறதுனால அந்த பண வீக்கம் will take care, inflation will take care. அது அதோட இம்பேக்ட் உங்களுக்கு அவ்வளோவா பாதிக்காது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த இம்பேக்ட் உங்களுக்கு பாதிக்காமல் you will be happy towards retirement. This is the basic idea. Again balance.
Right sir, இது வந்து ஆக்சுவலி ஒரு ரொம்ப ப்ரெவலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு என்ன சொல்றது, நாஷன், ஒரு டாபு, எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். என்னன்னா, இப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வந்து வாடகைக்கே இருந்துட்டு போயிடுங்க, எதுக்கு நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னு ஒரு கும்பல் சொல்கிறாங்க. இன்னொருத்தங்க இல்லை இல்லை ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு கார் எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்கள் காரில் இன்வெஸ்ட் பண்ணவே வேண்டாமே, நீங்கள் வந்து ஊபர் ஓலா யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே. ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமிட்டிஸில் இருக்குது, ரைட்? டூ எக்ஸ்ட்ரீம் போல்ஸ் மாதிரி. So how to handle this? என்ன மாதிரி கரெக்டான நாலேஜ் வந்து மக்களுக்கு தேவை இந்த விஷயத்தில்?
Very emotional இல்லை, ரொம்ப எமோஷ்னல் பை.
Because these two are like main இல்லை எல்லாருக்குமே ஒரு நெசசிட்டி ஆயிடுச்சு.
இப்போது என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து அவங்க வாழ்நாள் பூரா அந்த ரெண்டட் ஹவுஸில் தான் இருப்பாங்க, இருந்திருக்காங்க. எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்ளிகேனில் வந்து குட்டி குட்டியாக போர்ஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரியான. ஸோ அவங்களுக்கு அந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து படிச்சுட்டு வந்தப்புறம் their first goal was to buy house. அது நேச்சுரல். அஃப்கோர்ஸ் அது அவங்க ரிட்டையர்மெண்ட்டை பாதிக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த எமோஷ்னலி இதுதான் எனக்கு வாழ்க்கைக்கு வேணுங்கிற போது மற்ற ரேஷ்னல் லாஜிக், மற்ற கேல்குலேஷன் எல்லாமே செகண்டரியாக போயிடும். So okay, I don't say, but at least நீங்கள் வீடு வாங்கிட்டு அந்த ஹோம் லோன் ரன் பண்ணதுக்கு அப்புறமாவது இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்கன்னு தான் சொல்ல வரேன். அப்புறமும் நீ திருப்பி நான் அடுத்த 10 வருஷத்துக்கு நான் அதை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிவிடுவேன், என்ன சேலரி இன்க்ரீஸ் பண்ணாலும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், என்ன அப்ரைசல் வந்தாலும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், எல்லா போனஸையும் தூக்கி நான் ஹோம் லோனில் தான் போடுவேன்னு சொல்கிறது தப்பு. தான் வீடு வாங்கிட்டீங்கல்ல, அந்த எமோஷ்னல் நீடு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு, ஹோம் லோன் ரன் பண்ண விடுங்க, அட்லீஸ்ட் 10% இன்வெஸ்ட் பண்ணுங்க.
அந்த பீரியடை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுதான் அந்த again same thing for car. எனக்கு கார் தான் வேணும்னா fine, but after you take the loan you invest. எப்போ முடியுமோ you start the investment. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த கோல்டன் பீரியட் திருப்பி அந்த 10 வருஷம் வராது நமக்கு. அப்புறம் நீங்கள் retirement planning இப்போது நான் யூஸ்வலாக ஒரு செபி வெப்சைட்டில் என்னோடய கால்குலேட்டர் இருக்குது, காஸ்ட் ஆஃப் டிலேன்னு இருக்குது. யூஸ்வலாக நம்ம இப்போ பணவீக்கத்தை பற்றி பேசும்போது 7% 8% இதான் பேசுகிறோம். இதுவே வந்து இன்றைக்கி நான் retirement planning கால்குலேஷன் பண்ணுறேன், நான் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணலான்னா அடுத்த வருஷம் நான் திருப்பி ட்ரை பண்ணுறேன், இதே கால்குலேஷன் போடுறேன். அப்போ வந்து என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். எவ்வளோ ஜாஸ்தி ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 12 to 15% increase ஆகும். ஒரு ஒரு வருஷம் நான் டிலே பண்ணுறேன்னா நான் 15 to 20% ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணணும், double the amount of inflation. So இந்த டிலே வந்து இன்ஃப்ளேஷனோட கொடுமை. அதனால தான் நான் சொன்னேன், ஏதாவது ஒன்று எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 10 ரூபானாலும் 10 ரூபா நான் அதை இன்வெஸ்ட் பண்ணுறேன். அந்த டிசிப்ளின் எனக்கு இருந்தால் எப்போ முடியுமோ நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மற்ற எமோஷனல் நீட்ஸ்லாம் இருந்துட்டு போகுது. அஃப்கோர்ஸ் அந்த எமோஷன்ஸ் தான் முக்கியம். That's what makes us a family. So that is fine. But இதை விட்டுறக்கூடாது, அதுதான் நான் சொல்லுவேன்.
Okay sir, wonderful sir. So இப்போ வந்து ஒருத்தங்க நீங்கள் சொன்னீங்க ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எஸ் ஓகே, அது பண்ணலை. அவங்க ஒரு 45 வயசுல தான் அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதுக்கான ஒரு விஷயமே உங்களுக்கு ஒரு ஞானமே உதிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 45 இயர்ஸில் ஒருத்தவங்க retirement planning பண்ணுறாங்கன்னா what all they have to undergo or what all they have to do, what all they have to consider
முதல்ல வந்து கால்குலேஷன் பண்ணால் பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
இது பண்ணுற போது, லைக் இந்த வயசில்
45 இயர்ஸில் பண்ணால். ஸோ முதல்ல அதை நீங்கள்
அதை விஸ்டாண்ட் பண்ண முடியுமாங்கிற ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்துக்கு கொண்டு வரணும் அவங்க அல்ல?
ஆமாம். ஸோ நான் என்ன சொல்லுவேன், தனியாக பண்ணாதீங்க. யூஸ்வலாக ஒரு advisor வச்சிங்க.
Okay, yeah, true, you said.
அதுவும் SEBI registered investment advisors இருக்காங்க, அவங்க மூலமாக போங்க. அது வந்து ஒரு அவங்களால 45 இயர்ஸில் ஓரளவுக்கு அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்களால ஒரு 30,000 40,000 அட்வைசருக்கு ஃபீஸாக கொடுக்க முடியும்.
Okay
அது பெட்டர். அவங்க வந்து கொஞ்சம் நாசூக்காக சொல்லுவாங்க ரிசல்ட்டை. எல்லாமே கஷ்டம்தான், கசப்பு தான் இருக்கும், பட் அதை நாசூக்காக சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து they must be ready to work more.
okay, correct. To increase their சேலரிங்கிறீங்க.
நினச்ச ஏஜில் அவங்களால ரிட்டையர் ஆக முடியாது.
முடியாது.
ஏன்னா 45 to 55ங்கிறது ஜஸ்ட் 10 இயர்ஸ், ஒன்றுமே கிடையாது.
10 இயர்ஸ்.
55 60 ஆக்கணும், 65 ஆக்கணும். ஸோ அவங்க முதல்ல ஹெல்த்தை பார்த்துக்கணும். இந்த ஹெல்த் இருந்தால் தான் அவங்களால உழைக்க முடியும்.
கரெக்ட்.
ரெண்டாவது அவங்களுடைய எக்ஸ்பென்சஸை குறைக்க வேண்டிய, they must be ready, டெஃபினட்டாக ரெடி.
சூழ்நிலை வரும். Yeah.
மேபி காரை விற்க வேண்டிய நிலமை வரும், மேபி வீடு கூட விற்க வேண்டிய நிலமை வரும். ஸோ அந்த மாதிரியான கசப்பான விஷயங்களுக்கு they must be ready.
So they should be emotionally very strong enough to face all these.
Correct.
Okay.
And hard decisions இந்த மாதிரி எடுக்க வேண்டி வரும்.
Okay.
அந்த ப்ராப்ளம்ஸ் வரும், நம்ம ஃபேமிலிக்கு நினச்சதை செலவழிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வரும். அதனால தான் வந்து earlier you do the better.
Better. Yeah.
Late ஆனாலும் all is not lost, but நீங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க.
You have to push a lot to go there, right?
ஆமாம், Exactly. சில பேரால முடியும். என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து, சில பேர் வந்து they go to work 20, 22லேயே ஆரம்பிச்சிருவாங்க. After BE, let's say typically BE 22, 24ல் முடிக்கிறாங்கன்னா இம்மீடியட்டாக வேலைக்கு போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க, 30, 35 வரைக்கும் படிப்பாங்க. பட் இந்த 35ல அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், because அவங்களோட இன்கம் ஜாஸ்தியானனால they can easily beat the other guy, அந்த யங்கர் கை. அதுவும் possible
Because of their qualification, they get a better job with a better salary, so they can push and they can go forward.
beat. So அதுதான். So there are other factors. So நீங்கள் லேட்டாக ஆரம்பித்தா கூட என்னால் ஒரு மாதத்துக்கு 3 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா you can easily manage. So எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இல்லை. பட் சம்பளமும் கம்மி, நான் ஒன்றுமே பண்ணலன்னா then it's a big problem. So that is a big.
So finally sir, thank you very much. ரொம்ப ஆக்சுவலி சென்சிபிளாக நிறைய இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் நிறைய வார்னிங்ஸ், நிறைய ஃபேக்ட்ஸ், நிறைய ஸ்டாட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. And I hope this be very useful for all the audience and viewers. இதே போல் வந்து இன்னொரு செஷனில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம்.
Thank you so much.
Anchor Nandini Aravindan.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.